உன் மதியழகில் மயங்கினேனே. நான் உங்கள் kanchana anbuselvam. மதி 4. தன் சொந்தங்கள் இல்லாமல், தன் அன்புக்குரிய தாய் இல்லாமல், பாசமிகு தந்தை இல்லாமல், தன்னையே சுற்றி வரும் தம்பி தங்கைகள் இல்லாமல், தன்னை சீராட்டி வளர்த்த தாய்மாமன்கள் அவர்களின் குடும்பம் இல்லாமல், வளர்ந்து விட்டாலும் தன்னை கொஞ்சிக் கொண்டிருக்கும் தன் தாத்தா பாட்டிகள் இல்லாமல் தனக்கு ஒரு திருமணமா? இது கனவாக இருந்துவிடக் கூடாதா என்று அவள் மனம் ஏங்க ஆரம்பித்தது. கண்களிலிருந்து வெளியேற துடித்த கண்ணீரை அடக்கிக் கொண்டு அமர்ந்திருந்தாள் பாவை அவள். ஏனோ அவள் காதுகளில் I love you baby, but I hate tears baby என்ற வார்த்தைகள் ஒலித்துக் கொண்டே இருந்தது. அப்போதுதான் அவளுக்கு உரைத்தது அவனின் பெயர். தனக்கு பெயர் கூட தெரியாத ஒருவனை திருமணம் செய்து கொண்டு விட்டோமா? அந்த திருமண பதிவு புத்தகத்தில் கையெழுத்திடும் போது கூட அதை பார்க்க வேண்டும் என்று ஏன் தனக்கு தோன்றவில்லை? ரிஜிஸ்டரை வர வைத்திருக்கிறான் என்றால் தன்னுடைய ஆதார் உட்பட அனைத்து முக்கியமான ஆவணங்களை அதில் பதிவிட்டிருக்க வேண்டுமே. அதெல்லாம் அவனுக்கு எப்படி கிடைத்தது? இல்லை, பணம் மூலமாக அனைத்தையும் சரி கட்டி விட்டானா? இவர் உண்மையான ரிஜிஸ்டரா அல்லது போலியானவரா? இது எல்லாம் நாடகமா? தன் கழுத்தில் இருக்கும் தாலியை குனிந்து பார்த்தாள். மஞ்சள் கயிறில் கோர்த்து தாலி, அதன் இரு புறத்திலும் லக்ஷ்மி போட்டு இருந்தது. இது நிஜ திருமணமா அல்லது நாடகமா? சந்தேகம் எழுந்தவுடன் நிமிர்ந்து அவனை பார்த்தாள். ஐயர் முன்பே சென்றிருக்க ரிஜிஸ்டர் புக்கை எடுத்துக்கொண்டு வெளியில் சென்று கொண்டிருந்தார். புத்தகத்தை பிடுங்கி அதன் உள்ளிருக்கும் பெயரை பார்க்கலாமா என்று யோசித்தவள் அப்படியே தலை கவிழ்ந்தாள். தனக்கு அவ்வளவு தைரியம் இருக்கிறதா என்ன? ஒருவேளை அனைவரின் முன்பும் தான் ஏதாவது செய்ய போய் அவனுக்கு கோபம் எழுந்து அடித்து விட்டால் என்ன செய்வது? அவள் மனம் எதை எதையோ எண்ணி பயப்படத் தொடங்கியது. இதற்கு முன்னால் அவள் பயப்படுவதற்கு கூட அவன் நேரம் கொடுத்திருக்கவில்லை. அவளை சிந்திக்க விடாமல் அல்லவா அவனே பேசி பேசி இதோ அவளை திருமணம் செய்து கொண்டு விட்டான். அவ்வளவுதான். இதன் பிறகு தன் வாழ்க்கையின் நிலை என்ன? அதுவே அவளுக்கு பூதாகரமாக எழுந்து நின்றது. இதற்கு மேல் அவன் தன் குடும்பத்தை தொல்லை செய்யாமல் இருப்பானா? அவள் அவனையே பார்த்து சிந்தித்துக் கொண்டிருக்க ஏதோ ஒரு உள்ளுணர்வு தோன்ற அவளை திரும்பி பார்த்தான். இருவரின் பார்வையும் மற்றொருவரின் பார்வையை தழுவிச் செல்ல புன்னகையை தன் உதட்டில் தேக்கி வைத்து அவளை நோக்கி நடந்து வந்தான். இவள் எச்சிலை உள்கூட்டி விழுங்கினாள். தான் நினைத்ததை யூகித்து விட்டானா? உடல் நடுக்கம் காண ஆரம்பித்தது. என்ன பேபி, ஏதாவது வேணுமா? அவன் மிகச் சாதாரணமாக கேட்டான். இல்லை என்பது போல தலையாட்டியவள் தலையை தாழ்த்தி கொண்டாள். அவனுடைய பேர் என்னன்னு கேளுடி என்று மனது கட்டளை பிறப்பித்துக் கொண்டிருந்தாலும் அதை கேட்கும் தைரியம் அவளுக்கு வரவே இல்லை. அவன் மீண்டும் தன்னை விட்டு அகன்று சென்ற பிறகு பார்வையை உயர்த்தி அவள் அந்த வரவேற்பறையை பார்வையிட்டாள். கடிகாரத்தில் சென்று நின்றது அவளுடைய பார்வை. மணி 9:10 என்று காட்டிக் கொண்டிருக்க, இந்த நேரம் தன் சகோதரர்களுடன் சேர்ந்து அரட்டை அடித்துக் கொண்டிருக்கும் அவளுடைய பிரத்யேகமான நேரம். இரவு எப்பொழுதுமே அந்த நேரத்தை அவள் விரும்பி ஏற்பாள், காத்திருப்பாள் என்று கூட சொல்லலாம். இப்பொழுது மனம் சகோதரர்களை பார்க்க ஏங்கியது. கண்களை கரித்து கொண்டு வர துடிக்க கண்களை மூடி அதை அடக்கி கொண்டிருந்தாள். மீண்டும் அவள் கண்களை திறந்தபோது அவளை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தான் அவன். அவள் கழுத்தில் திருமாங்கல்யத்தை அணிவித்தவன் தன் கழுத்தை பின்புறமாக சாய்த்து அப்படியே கழுத்தை ஒரு சுற்று சுற்றி கழுத்திற்கு பயிற்சி செய்பவனைப் போல செய்து கொண்டே கைகளை எடுத்து கழுத்திற்கு கொடுத்து நெட்டி முறித்தான். பரிமளா என்று சொல்லப்படும் 45 வயது மதிக்கத்தக்க அந்த பெண்மணி தம்பி என்று கையில் ட்ரேயுடன் வந்து நிற்க, தேங்க்ஸ்கா, நீங்களே உங்க கையால கொடுங்க என்று தன் மனையாளின் அருகில் வந்து அமர்ந்து கொண்டான். அவர் தட்டை டேபிளில் வைத்துவிட்டு பழமடங்கிய அந்த பால் டம்பரை கையில் எடுத்து அதில் ஸ்பூனை போட்டு துளாவியவர் அதை அவனிடம் கொடுத்தார். நீங்க பாப்பாவுக்கு ஊட்டுங்க தம்பி என்று அவர் கூற விழிவிரித்து அவரை ஏறெடுத்தாள். பாப்பாவா? பாப்பா வேற இருக்கா என்று அதிர்வுடன் அவள் சிந்தித்துக் கொண்டே அந்த பெண்மணியை பார்த்தாள். ஆனால் அந்த பரிமளாவின் பார்வையோ தம்பி என்று அவரால் அழைக்கப்படும் அந்த நெடியவனின் மீது மட்டுமே இருந்தது. இப்பொழுது அவள் பார்வை அவனிடம் செல்ல புன்னகை முகமாக அதை பெற்றுக்கொண்டவன் அதே புன்னகையுடன் ஸ்பூனில் பழங்கள் அடுக்கிய பாலை எடுத்தான். அவள் வாய்க்கு அருகில் கொண்டு போனான். அவளோ இன்னும் அதிர்ச்சியிலிருந்து மீண்டிருக்கவில்லை. ஆனால் அவன் முகத்தில் அந்த புன்னகை மாறவே இல்லை. ஊட்ட வந்தா வாயை திறக்கணும் பேபி, இப்படி மூடிட்டு இருந்தா எப்படி ஊட்டுறது? அதுக்கு வேற வழி இருக்கு, ஆனா இது பொது இடம் இல்லையா என்றவன் கேட்டு வைக்க சடார் என்று வாயை திறந்திருந்தாள் Mathiyazhagi. That's good, I love you baby என்று கூறியவன் அவளுக்கு ஊட்டி இருந்தான். இப்ப பாப்பா உங்களுக்கு கொடுக்கணும் தம்பி என்று அந்த பெண்மணி மீண்டும் உரைத்தார். அந்த பாப்பா நான் தானா? ஐயோ, இவங்க ஏன் இப்படி செஞ்சுட்டு இருக்கிறாங்க என்று மானசீகமாக அந்த பெண்மணியை மனதிற்குள் நொந்து கொண்டவள் மிடறு விழுங்கினாள். அதை அவன் உணர்ந்து கொண்டானோ என்னவோ. பரவாயில்லக்கா, நானே சாப்பிட்டுக்கிறேன். உங்களுக்கு தெரியாதுல்ல, என் ஒய்ஃப் ரொம்ப கூச்ச சுபாவம். அதுவும் புது ஆளுங்க கிட்ட ரொம்ப ரொம்ப கூச்சப்படுவா. நீங்க தான் அக்கா இவளை பாத்துக்கணும். உங்களை மட்டும்தான் என்னால நம்ப முடியும். அவளா எதுவுமே கேட்க மாட்டா. பேரண்ட்ஸ பிரிஞ்சு வந்த கவலை கண்டிப்பா இருக்கும். எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கிறது தானே, உங்களுக்கு தெரியாததா என்றான். அவளா சரியா சாப்பிட மாட்டா. இப்ப கூட பாத்தீங்கல்ல, சாப்பாடு சாப்பிடவே இல்லை. அவ சாப்பிடலனாலும் அவளை சாப்பிட வைக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. ஒருவேளை நீங்க வற்புறுத்தியும் அவ சாப்பிடலனா கண்டிப்பா என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க அக்கா, நான் அவளை சாப்பிட வச்சுக்கிறேன். என்னால எப்பயுமே வீட்டுல இருக்க முடியாது. உங்க பொண்ணு மாதிரி அவளை பாத்துக்கோங்க என்று நெகிழ்வாக அவன் கூறி கொண்டிருந்தான். அடப்பாவி, எங்க அம்மா கிட்ட இருந்து என்ன பிரிச்சு கொண்டு வந்துட்டு யாரோ ஒருத்தருக்கு இப்ப என்ன பொண்ணாக்கிட்டு இருக்கான் என்று அவள் மனம் அரற்றி கொண்டிருக்க, இது நீங்க எனக்கு சொல்லணுமா தம்பி? பாப்பாவை நான் நல்லபடியா பாத்துக்கிறேன் என்றார் அவரும் நெகிழ்வை தன் குரலில் தேக்கி வைத்து. என்ன நடக்குதுங்க? இவர் ஒரு வேளை இவருடைய தமக்கையா? ஆனா முகஜாட ஒன்னும் அப்படி இல்லையே. ஆனா அவன் கூறிய அக்காவிலும் அவர் கூறிய பதிலிலும் உண்மையான பாசம் மட்டுமே தெரிந்தது. அதில் நடிப்பு இருப்பது போல தெரியவில்லை. ஒரு நேரம் அவனை சந்தேகப்படும் அவளுடைய அறிவு மறுநேரம் அவனை ஆராய்ந்து கொண்டிருந்தது. உனக்கு எல்லாம் தெரியுமா? இங்க உன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியாது. இது உண்மை கல்யாணமா பொய் கல்யாணமா? வந்தவங்க எல்லாம் உண்மையானவங்களா இல்ல நடிப்பா? அது எதுவுமே தெரியாம நீ இவங்க ரெண்டு பேருக்கும் சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருக்க என்று அவள் மனம் அப்பொழுதும் எதையோ எடுத்து கூறிக்கொண்டிருக்க, யாராவது வந்து இதையெல்லாம் கனவுன்னு சொன்னா நல்லா இருக்கும் என்று அவள் மூளை பெரிதாக சிந்தித்தது. சரசர என்று நாலைந்து வாகனங்கள் வருவது போல சத்தம் கேட்க மதியழகியின் புருவம் இடுங்கியது. ஆனால் அவன் முகத்தில் புன்னகை இன்னுமே வாடவில்லை. பேபி, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? நாம லவ் மேரேஜ் பண்ணியிருக்கோம். நோ மோர் டியர்ஸ். தயவு செஞ்சு அழுதுடாத, மத்ததெல்லாம் நானே பாத்துக்கிறேன் என்று அதே புன்னகை முகமாக கூறிவிட்டு எழுந்து வாசலை நோக்கி நடக்கும் போதே உள்ளே அவசரமாக நுழைந்திருந்தனர் கார்த்திக்கும் செந்திலும். அவர்கள் பின்னோடே அடுத்தடுத்து பெரியவர்களும் உள்ளே நுழைந்தனர். தன் தம்பிகளை பார்த்ததும் அதிர்ந்து நின்றவள் தன் தந்தையையும் தாயையும் பார்த்ததும் அம்மா என்று அழைத்தபடியே ஓடிச் சென்று கட்டிக்கொண்டாள். தன் மனைவியை கட்டிக்கொண்டிருக்கும் மகளின் புறம் வந்து பிருத்திவிராஜ் அவள் தலையை பாதூரமாக வருடியபடியே, என்னம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே என்று கேட்டுக்கொண்டிருக்க அதற்குள் கார்த்திக் அந்த நெடியவனின் சட்டையை பிடித்தபடி அடிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். உதயன்தான் அவனை தடுத்து கொண்டிருந்தான். அதற்குள் சரவணனும் தினேஷும் கார்த்திக்கை தடுத்திருந்தனர். உடனே சுதாரித்த பிருத்திவிராஜ், கார்த்திக் என்ன இது என்று ஓங்கி குரல் கொடுத்திருந்தார். அப்பா, இவன் ஏதோ பண்ணி இருக்கான்ப்பா. எனக்கு அக்காவை பத்தி நல்லா தெரியும். அவ யாரையும் லவ் பண்ணல. இவன் ஏதாவது மிரட்டி இருப்பான்பா என்று பேசியபடியே தன் மாமன்களின் கையிலிருந்து விடுபட்டு தமக்கையின் புறம் வந்தவன், அக்கா சொல்லுக்கா, இது உண்மை இல்லைன்னு சொல்லுங்க. இவன் உன்னை மிரட்டி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இதெல்லாம் பொய் தானே, சொல்லுக்கா, போலீஸ்ல அப்படியே பிடிச்சு கொடுத்துடலாம் என்றவன் எவ்வளவு கெஞ்சினாலும் தாயின் நெஞ்சிலிருந்து அவள் முகத்தை நிமிர்த்தவே இல்லை. அழுது கொண்டிருப்பது போல தோன்றினாலும் அவள் கண்களில் கண்ணீர் வரவில்லை. அதை வெண்ணிலாவால் உணர முடிந்தது. கார்த்திக், இது என்ன பேச்சு? அதுதான் மேரேஜ் சர்டிபிகேட் பார்த்தல, அதுக்கப்புறம் இப்படி பேசுறது உனக்கு அபத்தமா இல்லையா? அவர் உன் மாமா, அவர் மேல கைய வைப்பியா? முதல்ல கையை எடுத்துட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேளு என்று கூறிய தன் மாமியாரை மெச்சுதலாக பார்த்தான் அந்த நெடியவன்.
ஏனோ முதல் பார்வையிலேயே அவர் உச்சரித்த முதல் வார்த்தையிலிருந்தும் அவனுக்கு அவரை பிடித்து விட்டது. இதற்கு முன்பு தூரத்தில் பார்த்திருக்கிறான், ஆனால் பேசியதில்லை. இப்பொழுதுதான் மிக அருகில் சந்திக்கும் சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. தன் மனைவி மாமியாரின் மறுபிம்பம் என்று தெரிந்தது. அந்த வயதிலும் மிடுக்காக நிமிர்வுடன் நியாயம் பேசிக் கொண்டிருந்த மாமியாரை மரியாதையாக பார்த்தான் அவன். அவன் மனைவியோ இன்னுமே தாயின் நெஞ்சை விட்டு அகன்று எழவில்லை. பேபி என்று அவன் உதடுகள் முணுமுணுக்க அவன் இதழ்கள் லேசாக விரிந்தது. இருக்கும் சூழ்நிலையை கருதி தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு அமைதியாக முகத்தை வைத்திருந்தான். நீங்க இவன் காட்டுறதெல்லாம் உண்மைன்னு நினைச்சு நம்புவீங்களாமா? உங்க பொண்ணு மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அக்கா காதலிச்சிருந்தா உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டாளா என்று அப்பொழுதும் கார்த்திக் தாயிடம் வாதம் புரிந்து கொண்டே நெடியவனை நோக்கி பாதங்களை எடுத்து வைக்க அவனை கரம் பிடித்து நிறுத்தினார் பிருத்திவிராஜ். பேசலாம் கார்த்திக், அவசரப்படாத. நம்ம வீட்டு மாப்பிள்ளை அவர், வார்த்தைகளை விடும்போது பார்த்து விடணும் என்று அவர் பேசிக் கொண்டிருக்க, என்னப்பா நீங்களும் பொறுமையா பேசிட்டு இருக்கீங்க, மாமா நீங்களாவது எடுத்து சொல்லுங்க என்று அவர் அருகிலேயே நின்றிருந்த ஆகாஷை பார்த்து கார்த்திக் கேட்டான். அவ காதலிச்சாலா இல்லையான அழகி சொல்லுவா. ஆனா அவளுக்கு கல்யாணமானது உண்மைதானே? இப்பதானே கொஞ்ச நேரம் முன்னாடி வீடியோல பார்த்த. பொறுமையா பேசிக்கலாம் கார்த்திக், அவசரப்படாத என்று கூறியவருக்கு பிருத்திவிராஜை முதல் முதலில் அடித்த குற்ற உணர்ச்சி இன்றளவும் இருந்தது. அது தவறில்லை என்றாலும் அதன் பிறகு உற்ற தோழனாக மாறிவிட்ட பிறகு அன்று பொறுமையாக கேட்டிருக்கலாமோ, பொறுமையாக கையாண்டிருக்கலாமோ என்று எத்தனையோ முறை யோசித்திருக்கிறார் ஆகாஷ். கிட்டத்தட்ட அதே போல ஒரு நிகழ்வுதான் இதுவும். பொறுமையாக கையாள வேண்டும் என்று அவர் வயதிற்கு அவருடைய மனது இப்பொழுது எடுத்து கூறிக்கொண்டிருந்தது. ஆனால் அந்த வயதில் அவரும் அப்படி பொறுமையாக இருந்திருக்க மாட்டார் என்பதும் அவருக்கு தெளிவாகவே தெரிந்தது. அழகி, நீதான் இப்ப சொல்லணும் என்று வெண்ணிலா மகளின் தலையை வருடியபடியே அவளை நிமிர்த்த முயற்சித்தார். அவளோ தன் தாயை விட்டு லேசாக கூட அசையவில்லை. பிருத்திவிராஜ் தானே தன் மகளின் தலையை வருடி கொடுத்தார். அழகிமா, ஏன் இப்படி கலங்குற? நீ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் நாங்க யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டோம். நடந்து முடிஞ்ச விஷயத்த பத்தி பேசுறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. எங்களுக்கு இருக்கிற சந்தேகம் ஏன் நீ இதை எங்க கிட்ட சொல்லலன்னு தான். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நாங்களே ஊரை கூட்டி கல்யாணம் பண்ணியிருப்போம் இல்லையா? எங்க பொண்ணுக்கு எங்க கிட்ட பேசுறதுக்கு தயக்கமா? அத முக்கியமா என்னால ஏத்துக்க முடியல, அவ்வளவுதான். நீ உன் வாயை திறந்து சொன்னாலே எங்களுக்கு போதும் என்று அவர் பொறுமையாக பேசிக் கொண்டிருந்தார். அழகிக்கு வெண்ணிலாவை விட பிருத்திவியிடம் ஒட்டுதல் அதிகம். தாயை விட தந்தையிடம்தான் அவள் மனம் விட்டு அனைத்தையும் பகிர்ந்து கொள்வாள். அதனால் அவருக்கு ஆதகம் தன்னிடம் சொல்லி இருக்கலாமே என்று. திருமண பேச்சு எடுக்கும் போது முதலில் அவளிடம் அவர் யாரையாவது காதலிக்கிறாளா என்றுதான் கேட்டார். அழகி இல்லை என்று சொன்ன பிறகுதான் அவர்கள் அவளுக்கு வரனையே வெளியில் பார்க்க ஆரம்பித்தனர் எனலாம். அப்பொழுதுதான் முதல் முறையாக தலையை நிமிர்த்தியவள் தந்தையை பார்த்து, சாரிப்பா என்றாள். சரிவிடு, நீ இங்க வா என்று மகளை அழைத்தார். தாயிடமிருந்து தந்தையின் மார்பில் தஞ்சம் புகுந்தாள். உள்ளே நுழைந்ததிலிருந்து பிருத்திவியின் பார்வை அந்த நெடியவனை மட்டுமே அளவெடுத்துக் கொண்டிருந்தது. அதே அழுத்தம் உதயனிடமும் இருந்தது. சூழ்நிலையை முதலில் ஆராய்ந்து கொண்டிருந்தான். அவசரப்படவில்லை. பொறுமையாக அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்டிருந்தான். காதல் என்று ஒன்று வந்தால் ஏன் இந்த பிள்ளைகளிடம் கள்ளத்தனம் புகுந்து விடுகிறது என்று எண்ணாமல் இருக்க முடியவில்லை அங்கிருந்த தினேஷால். ஆனால் மனதிற்குள் தான் நினைத்துக் கொண்டிருந்தார். அனிச்சை செயலாக அவரின் பார்வை செந்திலிடம் சென்று மீண்டு வந்தது. படம் பார்ப்பது போல அனைத்தையும் சுவாரஸ்யமாக பார்த்து கொண்டிருந்தான் அந்த நெடியவன். கார்த்திக் அவனை அடிக்க வரும்போது பாடிகார்ட்ஸ் உள்ளே நுழைந்திருந்தாலும் அவன்தான் பார்வையாலேயே அவர்களை தடுத்து நிறுத்தியிருந்தான். அதன் பிறகும் பார்வையாலேயே அவர்களை வெளியே போகச் சொன்னான். இது தங்கள் குடும்ப விஷயம் என்ற ரீதியில் அவர்களும் கதவை சாத்திக் கொண்டு சென்றனர். அங்கு வேலை செய்பவர்களின் முன்பு தன்னுடைய குடும்ப விஷயம் பரப்பப்படுவதில் அவனுக்கு விருப்பமில்லை. அவர்கள் உள்ளே நுழையும் போதே பரிமளாவும் மற்ற வேலையாட்களை வெளியேற்றியவர் தான் கூப்பிடும் போது வரும்படியும் இப்பொழுது கெஸ்ட் ஹவுஸுக்கு போகும்படியும் கட்டளையிட்டார். தன் மகளிடம் இருந்து பதில் வராது என்று உணர்ந்த வெண்ணிலா தந்தையிடம் சென்றுவிட்ட மகளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அந்த நெடியவனை நோக்கி நடந்து சென்றவர் அவனை பார்த்து, என் பொண்ணு உங்களை காதலிக்கிறாளா என்று சந்தேகமாக நிறுத்தி நிதானமாக கேட்டார். 2 மாசமா நாங்க 2 பேரும் லவ் பண்றோம் ஆண்டி. சாரி அத்தை, சாரி, நான் உங்களை ஆண்டின்னு கூப்பிடுறதா இல்ல அத்தைன்னு கூப்பிடுறதா என்று அவன் கேட்டு வைத்தான். அவன் அருகிலேயே நின்று கொண்டிருந்த தினேஷிற்கு ரொம்ப முக்கியம் இது என்று தோன்றியது. ஏனோ சரவணனுக்கு அவனை நம்ப தோன்றவில்லை. ஆகாஷ் ஆராய்ந்து பார்த்து கொண்டிருந்தாலும் எதையும் அவரால் கணிக்க முடியவில்லை. உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி கூப்பிடலாம், ஆனா நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க என்று வெண்ணிலா நிமிர்வாக கேள்வி எழுப்ப மகளை ஆற தழுவி இருந்தாலும் பாவை அந்த நெடியவனின் மீதுதான் ஆராய்ந்து கொண்டிருந்தது பிருத்திவிராஜிற்கு. இன்னுமே தன் மகள் செய்துவிட்டதை அவரால் நம்ப முடியவில்லை. இதில் ஏதோ இருப்பதாக மனம் அரற்றிக் கொண்டே இருந்தாலும் சுற்றி நடந்து கொண்டிருப்பதும் பார்வையால் சற்று முன்பு பார்வையிட்டதும் அப்படி இல்லை என்று அவருக்கு உணர்த்தி கொண்டிருந்தது. ஆமா ஆண்டி, அதான் சொன்னேனே. நீங்க அவளை முதல்ல எங்க பாத்தீங்க என்ற கேள்வியை வெண்ணிலா முன்னிறுத்த அவனோ மிகச் சாதாரணமாக 2 மாதங்களுக்கு முன்பு அவன் அவளை முதலில் சந்தித்த அந்த மருத்துவ முகாமை குறிப்பிட்டு அது நடந்த இடத்தின் பெயரும் தெளிவாக சொன்னான். மதியழகியோ அன்று இவனை நான் பார்த்தேனா என்று தன் மூளையை கசக்கி பிழிந்து கொண்டிருந்தாள். எவ்வளவு கசக்கினாலும் அவள் ஞாபகத்தில் அவன் முகம் வர மறுத்துக் கொண்டே இருந்தது. ஒரு நிமிடம் அவன் கூறுவது உண்மையோ என்று அவள் மனம் அதை ஏற்கவும் துணிந்துவிட்டது.
பார்த்த உடனே லவ் பண்ணிட்டீங்களா? வெண்ணிலாவின் கேள்வியில் இன்னுமே சந்தேகம் இருந்தது. ஆமா aunty, love at first sight என்று கூறியபடியே மதியழகி ஒரு பார்வை பார்த்துவிட்டு மீண்டது அவனுடைய கண்கள். நீங்க லவ் பண்ண விஷயத்த நான் கேட்கல, ஏன் பொண்ணு எப்ப லவ் பண்ணான்னு கேட்டேன். மிக சரியாக வெண்ணிலா தன் கேள்வியை எழுப்பியிருந்தார். அதுல இருந்து ஒரு வாரம் அவ பின்னாடியே சுத்தி சுத்தி கெஞ்சி கேட்டு அவளை லவ் அக்செப்ட் பண்ண வச்சேன் ஆண்டி என்றான். சரி, எங்க வீட்டுல வந்து பொண்ணு கேட்டிருக்கலாமே. கேட்டிருக்கலாம் தான், ஆனா டைம் இல்ல ஆண்டி. What என்று வெண்ணிலா மட்டுமல்லாமல் அனைவரின் உதடுகளும் என்ன என்று நிறுத்த, ஆமா ஆண்டி, என் ஜாதகத்துல 2 மாசத்துல கல்யாணம் பண்ணணும்னு எழுதியிருக்கு. இல்லனா எனக்கு கடைசி வரைக்கும் கல்யாணமே ஆகாதான். அதுவும் நீங்களும் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டீங்கன்னு ஜோசியரே சொன்னாரு. உங்ககிட்ட கேட்டு ரிஜெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் போராடி அதுக்கப்புறம் மதிய கல்யாணம் பண்றதுக்கு எனக்கு 2 மாசம் பத்தாதுன்னு தோணுச்சு ஆண்டி. அது மட்டும் இல்லாம எனக்கு முறையா வந்து உங்ககிட்ட பொண்ணு கேட்க பெத்தவங்க இல்ல. நீங்க ரிஜெக்ட் பண்ணாலும் எனக்காக வாதாட சொந்தங்கள் இல்ல. உங்களோட குடும்பத்துல என்னையும் பிணைச்சுக்கிட்டீங்கன்னா நாம எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா ஆகிடலாம். அதுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்களை வந்து பார்க்கலாம்னு நினைச்சேன். ஆனா உங்க பொண்ணு ரொம்ப பயந்தா, அதனாலதான் உங்களை இங்க வர வச்சுட்டேன். நீங்களும் உங்க மருமகனை அவங்க வீட்டை பார்க்கணும் இல்லையா? அவன் முகத்தில் மலர்ச்சியும் அவன் வார்த்தைகளில் லகுத்தன்மையும் இருந்தது. அவன் கூறுவதை அவர்களால் நம்ப முடியவில்லை, நம்பாமலும் இருக்க முடியவில்லை. வெண்ணிலா மீண்டும் மகளிடம் வந்தார். அழகி, அவர் சொல்றதெல்லாம் உண்மையா என்று கேள்வி எழுப்பினார். ஆமாம் என்று தலையை மட்டும் ஆட்டினாள். பாவை அவளுக்கு தாயிடம் பொய்யுரைக்க மனம் வரவில்லை. அதே சமயத்தில் மாற்றி கூறவும் அவளின் சூழ்நிலை இடம் கொடுக்கவில்லை. அது அவர்கள் குடும்பத்திற்கு ஆபத்தாக விளைந்துவிடும். அவனே அனைத்தையும் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டானே, இப்பொழுது அவனே ஏதோ ஒரு கதையை கூறிக்கொண்டிருக்கும் போது அதற்கு ஆமாம் என்று தலையசைப்பு மட்டுமே அவளிடமிருந்து வந்தது. அக்கா, நீ பயப்படாத. யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல. நாங்க பார்த்துக்கிறோம். என்ன பண்ணிடுவான் அவன் பெருசா? நீ தாலிய கழட்டி போட்டுட்டு வா என்று கார்த்திக் அப்பொழுதும் ஆக்ரோஷமாக எகிரியபடி பேசிக் கொண்டிருந்தான். அவன் என்னதான் ஊருக்கு வந்து 2 மாதங்கள் ஆனாலும், இத்தனை வருடங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து வேற்று நாட்டில் படித்தாலும், அவளுடனே கருவறையிலிருந்து வாசம் செய்து கொண்டிருப்பவனுக்கு அவளை பற்றி முழுவதுமாக தெரியும் என்று நம்பிக்கை இருந்தது. அவள் காதலித்தது தவறு இல்லை. ஆனால் காதலித்து திருட்டு திருமணம் செய்து கொள்ளும் அளவுக்கு மதியழகிக்கு துணிச்சலும் தைரியமும் இல்லை என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். அது மட்டுமில்லாமல் தாய் தந்தையின் மீது அளவிட முடியாத அன்பு வைத்திருக்கும் தன் தமக்கை, தம்பி தங்கைகளிடம் பாசம் வைத்திருக்கும் தன் தமக்கை கண்டிப்பாக இது போல ஒரு செயலை செய்ய மாட்டாள் என்று அவன் நம்பினான் எனலாம். அங்கு இருக்கும் அனைவருக்குமே வெண்ணிலாவின் மீது அந்த நம்பிக்கை இருந்தாலும் கண்ணால் பார்த்து கொண்டிருப்பதைத்தானே இப்போது தீர விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கார்த்திக் அவ்வளவு பொறுமையாக இருந்திருக்கவில்லை. உதயன் செய்வதறியாது தான் அமைதியாக இருந்தான். அங்கே நடந்து கொண்டிருக்கும் சூழலை அவனால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. வீட்டில் இருக்கும் பாட்டிகளுக்கும் தங்கைகளுக்கும் தமக்கையின் நலனை பற்றி அவன் பதில் அளித்துக் கொண்டிருக்க, செந்தில் அந்த நெடியவனையே ஆராயும் பார்வை பார்த்து கொண்டிருந்தான். விட்டால் அவனை தும்சம் செய்யும் அளவிற்கு அவனுக்கும் அடங்காத ஆத்திரம் பொங்கிக் கொண்டுதான் இருந்தது. ஆனால் தமக்கையின் கழுத்தில் அவன் தாலி கட்டுவதை பார்த்த பிறகு பெரியவர்களாக இதில் பேசி முடிவெடுக்கட்டும் என்றுதான் அமைதியாக மனதில் தேக்கிக் கொண்டு நின்றிருந்தான். என்னம்மா நீ என்கிட்ட சொல்றதுக்கு உனக்கு என்ன தயக்கம்? ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாமே. எங்க மேல உனக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லையா என்று வெண்ணிலா தன் மகளிடம் ஆதங்கமாக பேசினார். நிலா பெயரை உச்சரித்தவர் போதும் என்பது போல கைஜாடை காட்டினார் பிருத்திவிராஜ். இல்லங்க என்று வெண்ணிலா எதையோ கூற வரும்போதும், உனக்கு இந்த லைஃப் பிடிச்சிருக்காமா என்று பொறுமையாக தன் மகளை பார்த்து கேட்டார் பிருத்திவிராஜ். மிடறு விழுங்கியவள் ஆமாம் என்பது போல தலையாட்டினாள். வாயை திறந்து பதில் சொல்லுமா? உங்க திருமணம் நடந்ததை நாங்க வீடியோல பார்த்தோம். எல்லா போனுக்குமே வந்திருந்தது, ரிஜிஸ்டர் மேரேஜ் சர்டிபிகேட் கூட. ஆனா உன் முகத்துல சந்தோஷம் இருக்கிற மாதிரி தெரியல. நாங்கெல்லாம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிறதுனால கூட அது இருந்திருக்கலாம். அது எனக்கு பிரச்சனை இல்ல. ஆனா நீ இவரை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? எனக்கு தலையாட்டல் வேண்டாம் மதியழகி, வாய் திறந்து உன்னோட பதில் வேணும் என்று அவர் முழு பெயரை உச்சரித்து பேச தந்தையை நிமிர்ந்து பார்த்தவள் கண்களில் நீரோடு சாரிப்பா என்றாள் மீண்டும். சாரி எனக்கு வேணாமா. இவ்வளவு அவசரமா இந்த இடத்துல கல்யாணம் பண்ணிக்கணும்னு என்ன அவசியம்? உன் அப்பா மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? இல்ல அம்மாதான் ஏதாவது சொல்லிட போறாளா என்றார் பிருத்திவிராஜ். இல்லப்பா, அது வந்து அது என்று அவர் வார்த்தைகள் வராமல் தடுமாறினாள். அவ சொன்ன அங்கிள், அப்பா அம்மா கிட்ட கேட்கலாம்னு நான் தான் கொஞ்சம் பிடிவாதமா இருந்துட்டேன் என்று தன் மீதே அவன் பழியை போட்டுக் கொண்டான். உண்மையும் அதுதானே, அவன் பிடிவாதம் பிடித்தவன் தானே, அது அனைத்திற்கும் மூல காரணமும் அவன் தானே. இருக்கலாம் தம்பி, உங்களுக்கு எங்களை பத்தி தெரியாது இல்லையா? உங்களோட பிடிவாதமும் நியாயமானதா கூட இருக்கலாம், உங்களுக்குன்னு அதுக்கான காரணமும் இருக்கலாம். ஆனா எங்க பொண்ணுக்கு எங்களை பத்தி தெரியும் இல்லையா? அவ உங்ககிட்ட எடுத்து சொல்லி இருக்கலாமே. அவர் குரலில் வெகுவான ஆதங்கம். அங்கிள், அவ சொன்னாதான், நான் தான் சொன்னேனே எனக்கு பிடிவாதம் ஜாஸ்தின்னு. பாவம் உங்களுக்காகவும் அவ பாக்குறா, எனக்காகவும் பாக்குறா. அவளும் பாவம் என்ன பண்ணுவா? அவளுக்கு நீங்களும் முக்கியம், நானும் முக்கியம். இப்ப கூட அழுதுட்டு தான் இருந்தா, தம்பி தங்கங்களை பாக்கணும் போல இருக்குன்னு என்று அவனே அவளுக்கும் வாயாக இருந்தான். ஆகாஷ் மூச்சை இழுத்து விட்டார். அங்கிருக்கும் யாருக்குமே அந்த சூழ்நிலையை எப்படி கையாளுவது என்று தெரியவில்லை. பெற்றோர்கள் தான் அந்த முடிவை எடுக்க வேண்டும் என்று அமைதி காத்தனர். சரி, கொஞ்ச நேரம் முன்னாடி சொல்லியிருந்தா நாங்க திருமணத்தையாவது சேர்ந்து வந்து எல்லாருமே பார்த்திருப்போம் இல்லையா என்று ஒரு தந்தையாக அப்பொழுதும் ஆதங்கத்துடன் கேட்டார் பிருத்திவிராஜ்.
என்ன அங்கிள், திருமணம் முடிஞ்ச இந்த நிமிஷத்துல கூட நான் சொல்றதை நீங்க யாரும் நம்ப தயாரா இல்ல. கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு உங்களை கூப்பிட்டா அப்ப மட்டும் நீங்க நம்பி இருப்பீங்களா இல்ல ஏத்துப்பீங்களா? கண்டிப்பா நம்பி இருக்க மாட்டீங்க. அதுவும் உங்க பையன் திருமணத்தை நிறுத்த தான் பார்த்திருப்பாரே தவிர, என்கிட்ட பாடி கார்ட்ஸ் இருக்கிறது வேற விஷயம். ஆனா அது வெளியாளுங்களுக்காக நான் வச்சிருக்கிறது. நீங்க எல்லாம் ஏன் குடும்பம், உங்களை மத்தவங்கள மாதிரி பார்க்க முடியாது இல்லையா? தாலி கட்டின வீடியோவை பார்த்து கூட என்னை அடிக்க வர்றாரு. தாலி கட்டுறதுக்கு முன்னாடி விட்டு இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அவர் அடிக்க நான் அடிக்கன்னு கை கலப்பாகியிருக்கும். கண்டிப்பா அவர் ஒரு அடி அடிச்சா நான் 2 அடியாவது திருப்பி அடிப்பேன். அவர் 10 அடி அடிச்சா நான் 5 அடியாவது திருப்பி அடிச்சிருப்பேன் அங்கிள். சின்ன பையன் கிட்ட அடி வாங்கிட்டு சும்மா இருக்க முடியாது இல்லையா என்று கன்னத்தை வருடியபடியே கார்த்திகை பார்த்து கொண்டே பேசிக் கொண்டிருந்தான். வயதில் சிறியவனாக இருந்தாலும் கார்த்திகை அவன் மரியாதை குறைவாக பேசவில்லை. அதாவது, நானாக அமைதியாகத்தான் இருக்கிறேன், நீங்கள் அடிக்க வந்தால் நானும் திருப்பி தாக்குவேன், ஆனால் வெளியாட்கள் உங்கள் மீது கையை வைக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்று அவன் வார்த்தையில் இருந்த அர்த்தம் அங்கிருந்த அனைவருக்குமே புரிந்தது. அவன் பண்ணதுக்கு நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம் என்று ஆகாஷ் முன்னால் வந்து நின்றார். ஏன் சார் பெரிய பெரிய வார்த்தை எல்லாம் பேசுறீங்க? அவர் தானே தப்பு பண்ணாரு, நீங்க என்ன பண்ணீங்க? நாமெல்லாம் ஒரே குடும்பம். நீங்க மதியோட தாய் மாமா, எனக்கு அப்பா முறை. அப்பா ஸ்தானத்துல இருக்கிற நீங்க மகன் கிட்ட மன்னிப்பு எல்லாம் கேட்க வேண்டாம். உங்களோட வயசுக்கு உங்களுக்கு பக்குவம் இருக்கு, அதனால அமைதியா பேசிட்டு இருக்கீங்க. பாவம் அவர் வயசுக்கு அது இல்ல, மச்சான் தானே, மறந்துட்டேன் விடுங்க என்று லகுவாக தோள்களை குலுக்கி விட்டபடி கூறினாலும் அதில் ஏதோ பொடி வைத்து பேசுவது போல பிருத்திவிராஜிற்குமே தோன்றியது. சரி, திருமணம் முடிஞ்சிருச்சு. இப்ப நடந்தது திருமணமா கூட இருக்கட்டும். ஆனா எங்க பொண்ணை நாங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம். ஊரை கூட்டி திருமணம் பண்ணி முறையா உங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம் என்று வெண்ணிலா பேசினார். என்ன ஆண்டி, ஊரை கூட்டி தாலி கட்டினாதான் அது தாலி கட்டின மாதிரி ஆகுமா? ஒரு வாட்டி உங்க பொண்ணு கழுத்துல கட்டி இருக்கிற இந்த தாலியை கழட்டிட்டு இன்னொரு வாட்டி கட்ட சொல்வீங்களா? அவன் வார்த்தையில் அனைவருமே வாயடைத்து போய்விட்டனர். அப்படி எப்படி அவர்களால் சொல்ல முடியும்? இல்ல என்று தடுமாறிய வெண்ணிலாவை பார்த்து புன்னகைத்தவன், ஆண்டி எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்க அதை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு தான் அதை வீடியோ எடுத்து அடுத்த நிமிஷமே அதை உங்களுக்கு அனுப்பி வச்சேன். என் மனைவியாகிட்ட பிறகு உங்க வீட்டுக்கு அவள் வர்றது இருந்தாலும் என் மனைவியாதான் வரணுமே தவிர உங்களுடைய பொண்ணா இல்ல. அவன் நிறுத்தி நிதானமாக மிகவும் தெளிவாக பேசிக் கொண்டிருந்தான். எனக்கு அதில் விருப்பமில்லை, நான் அதை அனுமதிக்க மாட்டேன் என்று அழகான வார்த்தைகளை உபயோகித்து வைத்து கோர்த்து கொண்டிருக்கிறான். யார் மனதையும் நோகடிக்காதபடி அவன் பேசும் வார்த்தைகளை அவன் பேசுவதில் கில்லாடி என்று பிருத்திவிராஜிற்கு உணர்த்தி கொண்டிருந்தது. முகம் கோணாமல் கோபம் காட்டாமல் அழகாக அனைத்தையும் முறியடித்துக் கொண்டிருந்தான். அடுத்து யாருக்கு எதை கூறுவது என்ன பேசுவது என்று தெரியவில்லை. அதற்காக மகளை அப்படியே தனியே விட்டுவிட்டு போகவும் மனம் வரவில்லை. அவளுக்கு திருமணம் முடிந்து விட்டதுதான். ஆனால் அழுது கொண்டிருக்கும் மகளை விட்டு செல்ல மனம் வரவில்லை. ஒருவர் மற்றொருவரின் முகத்தை பார்த்து கொண்டே செய்வதறியாது திகைத்து நிற்க அவனின் பேச்சுக்களை உள்வாங்கிக் கொண்டிருந்தாள் மதியழகி. இவன் தன்னை விடவே மாட்டானா?
உண்மையில் இவன் தன்னை காதலிக்கிறானா அல்லது இதில் வேறு ஏதாவது உள்ளதா? என்ன செய்து காத்துக் கொண்டிருக்கிறான்? எதற்கு இத்தனை பொய்கள்? யாரை வீழ்த்துவதற்காக இவை அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறான்? ஆனால் கத்தி எடுக்காமல், ரத்தம் சிந்தாமல், கோபம் கொள்ளாமல் வார்த்தைகளால் மட்டுமே அனைத்தையும் சாதித்துக் கொண்டிருக்கிறான். இது அவனுடைய முகமூடியா அல்லது அதுதான் அவனா என்று சிந்தித்துக் கொண்டிருந்தாள்.